2024 தமிழ் புத்தாண்டு பொதுவா எல்லாருக்கும் எப்படி இருக்க போகுது?
சூரிய பகவான் எப்பொழுதுமே தமிழ் புத்தாண்டில் மேசராசியில் தான் இருப்பார். ஆனால் சூரிய பகவானோடு குரு பகவான் சேர்ந்து அரச யோகத்தோடு அந்த தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்கிறதுனால கண்டிப்பாக அரசியலில் எதிர்பாராத அதிரடி மாற்றங்கள் கிடைக்கக்கூடியது. எந்த விஷயத்தை எதிர்பார்க்கிறோமோ.
Rajayogam டிவி நேயர்கள் எல்லாருக்குமே வணக்கம். 2024 தமிழ் புத்தாண்டு வந்துருச்சுங்க. ஸோ இந்த தமிழ் புத்தாண்டு நமக்கு எப்படி இருக்க போகுது, எந்தெந்த விஷயத்துல நம்ம கவனமாக இருக்கணும், எந்த தெய்வத்தை வழிபட்டால் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு எக்ஸ்பர்ட் வேணும்ல. ஸோ அதனால தான் 2024 தமிழ் புத்தாண்டோட பொது பலன் மட்டும் இல்லாமல் 12 ராசிக்கான பலன்களும் சொல்கிறதுக்காக Rajayogam புகழ் Dr.K. Ram sir அவர்கள் நம்ம கூட இருக்காங்க. அவரை நிகழ்ச்சிக்குள்ளே வரவேற்றுடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார், உங்களை பார்த்தோன்னே வந்து ஒரு நம்பிக்கை வந்துருச்சு, நிறைய நல்ல விஷயங்கள் நீங்கள் இந்த வருஷம் சொல்ல போறீங்கன்னு சொல்லி. ஸோ 2024 தமிழ் புத்தாண்டு பொதுவாக எல்லாருக்கும் எப்படி இருக்க போகுது, அதாவது வந்து மழையெல்லாம் நமக்கு கரெக்டாக இருக்குமா, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அரசியலில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும், அப்புறம் நம்மளோட பொருளாதார வளர்ச்சி எப்படி இருக்கும், பெண்களுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்கும்னு எல்லாத்தையும் சொல்லிட்டீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும்.
பொதுவாகவே 2024 குரோதி வருட தமிழ் புத்தாண்டில் வந்து எவ்வளவோ சிறப்புகளை வந்து அடுக்கடுக்காக சொல்லக்கூடிய அமைப்பு இருந்தால் கூட சுருக்கமாக ரத்தின சுருக்கமாக பதிவு பண்ணோம் அப்படின்னா 2024 குரோதி வருட தமிழ் புத்தாண்டு அரச யோகத்தோடும் ஆடம்பர யோகத்தோடும் நீச்சபங்க ராஜ யோகத்தோடும் முகூர்த்த சம்பந்தப்பட்ட சுபகாரியங்களில் சிறிய தோஷத்தோடும் ஆரம்பிக்குது அப்படிங்கிறது ரத்தின சுருக்கம். குரோதி வருட தமிழ் புத்தாண்டு ஞாயிற்றுக்கிழமை நாளில் ஆரம்பிக்குது. அது வந்து ஒரு வகையான வகையில் நல்லது தான். அதாவது ஓய்வு நாளாக நம்ம நினச்சிட்டு இருந்தால் கூட ஓய்வு இல்லாமல் உழைக்கக்கூடிய ஒவ்வொரு மனுஷாளுக்கும், அதாவது உழைப்பாளி என்ற அமைப்பில் உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய மதிப்பு கிடைக்கக்கூடிய ஆண்டாகத்தான் இந்த குரோதி வருட தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை அப்படிங்கிறத நம்ம உறுதி பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒவ்வொரு வருஷமுமே தமிழ் வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தமிழ் புத்தாண்டுக்கும் இருக்கிற நவகிரகங்கள் ஒவ்வொரு விதமான ஆதிபத்தியத்தை எடுத்துக்கும். அந்த வகையில் வந்து ராஜாவாக, அதாவது ராஜாவாகவும் சஸ்யாதிபதியாகவும் நீரசாதிபதியாகவும் செவ்வாய் பகவான் வந்து ஆதிபத்தியத்தை எடுத்துக்கிறாரு. அதே மாதிரி மந்திரியாக, சேனாதிபதியாக, அர்க்காதிபதியாக, மேகாதிபதியாக சனி பகவான் தன்னுடைய ஆதிபத்தியத்தை எடுத்துக்கிறாரு. 4 ஆதிபத்தியம். அதே மாதிரி ரசாதிபதியாக குரு பகவானும், தானியாதிபதியாக சந்திர பகவானும், பசு நாயகராக பாலபத்ரனும் வந்து இந்த தமிழ் புத்தாண்டில், அதாவது குரோதி வருஷத்தில் வந்து ஆதிபத்தியம் எடுத்துக்கிறாங்க. பொதுவாகவே குரோதி வருஷத்தில் வந்து இந்த மாதிரி ஆதிபத்தியம் இருக்கிறதுனால, அதுவும் செவ்வாய் பகவான் வந்து 3 ஆதிபத்தியத்துக்கு அதிபதியாக இருக்கிறதுனால அதிகாரமான வகையில் அரசியலில் வந்து அதிரடி மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை நம்ம எல்லாரும் கண்கூடாகத்தான் பார்க்க போகிறோம். தமிழ் வருடம் மொத்தம் 60 வருஷம் வந்துட்டு இருக்குது. இந்த 60 தமிழ் வருடங்களில், அதாவது பவ அப்படின்னு ஆரம்பித்து அக்ஷய அப்படின்னு 60 வருஷங்கள் இருக்கக்கூடிய இந்த தமிழ் வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 38வது வருஷமாக இந்த குரோதி வருடம் ஆரம்பிக்குது. இந்த குரோதி வருஷத்துக்கு ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒவ்வொரு விதமான வெண்பாவை நமக்கு தமிழ் வருஷத்தில், அதாவது தமிழ் வருடம் 60 வருஷத்துக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒவ்வொரு விதமான வெண்பாவை நம்ம சித்தர்கள் வந்து எழுதி வச்சுருக்காங்க. அந்த வகையில் தமிழ் வருஷத்தில் 38வது வருஷமாக விளங்கக்கூடிய இந்த குரோதி வருஷத்துக்கு வந்து வெண்பா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, கோர குரோதிதனில் கொல்லை மிகும் கல்லறினால் பாரினில் ஜனங்கள் பயமடைவார், கார்மிக்க அற்ப மழை பெய்யும் அக்கம் குறையுமே சொற்ப விளைவு உண்டெனவே சொல் அப்படிங்கிறது இந்த குரோதி வருஷத்தினுடைய தமிழ் வெண்பா. இந்த வெண்பா நமக்கு என்ன உணர்த்துது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது கோரமான ஒரு சூழல்கள் அதிகமாக வந்துட்டு இருக்கும், தேவையில்லாத கல்லர் அதாவது கொள்ளைகள் அதிகமாக வந்துட்டு இருக்கும், திருட்டு பயம் அப்படிங்கிறது மிக மிக அதிகமாக வந்துட்டு இருக்கும். அதே மாதிரி அதன் காரணமாக ஜனங்களுக்கு வந்து பயம் அதிகமாக வந்துட்டு இருக்கும். மழை அப்படிங்கிறது வந்து அற்ப மழை தான் பெய்யும் அல்லது சொற்ப மழை தான் பெய்யும் அப்படின்னு இந்த வெண்பா சொல்லுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் அப்படிங்கிறது வந்து விளை நிலங்களில் விவசாய சம்மந்தப்பட்ட வகையில் குறைவான ஒரு அமைப்பை தான் இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறது குரோதி வருட தமிழ் வெண்பா சொல்லக்கூடியது. ஆனால் அனுபவ ரீதியாக எடுத்துட்டோம் அப்படின்னா 38வது வருஷமாக விளங்கக்கூடிய இந்த குரோதி தமிழ் வருஷத்தில் வந்து தமிழ் வருஷ புத்தாண்டு ஆரம்பிக்கக்கூடிய அந்த நாள் ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறதுனால, அதே மாதிரி ஆடி மாதம் 5ஆம் தேதியும் ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிக்கிறதுனால மழை அப்படிங்கிறது ஓரளவு நல்ல மழை பெய்யுது அப்படிங்கிறத விட அதிகபட்ச மழை பெய்யறதுக்குண்டான வாய்ப்பு இருந்துகிட்டு இருக்குது. எதனால் கேட்டிங்கன்னா, மேகாதிபதி தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்று இருக்கிறதுனால தேவையான அளவுக்கு மழை கிடைக்கக்கூடிய பாக்கியம் இந்த வருஷம் அதிகமாக இருந்துட்டு இருக்கும் அப்படிங்கிறத இந்த வெண்பாவுக்கு மேலே நம்ம நம்பலாம். அதே மாதிரி இந்த குரோதி தமிழ் புத்தாண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிர பகவானும் ராகு பகவானும் சேர்ந்து இருக்கிறதுனால புதிய வைரஸ் தொற்றுகள் உருவாகக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருந்துட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக தான் இருந்துட்டு இருக்கணும். எவ்வளவு சுத்தபத்தமாக இருந்தால் கூட பண்பாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களை மதிக்கக்கூடிய ஒரு பழக்கங்களை புகுத்தக்கூடிய அல்லது உங்களுக்கு வந்து அறிவிக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இந்த புத்தாண்டு அமையும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி சூரிய பகவான் எப்பொழுதுமே தமிழ் புத்தாண்டில் மேசராசியில் தான் இருப்பார். ஆனால் சூரிய பகவானோடு குரு பகவான் சேர்ந்து அரச யோகத்தோடு அந்த தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்கிறதுனால கண்டிப்பாக அரசியலில் எதிர்பாராத அதிரடி மாற்றங்கள் கிடைக்கக்கூடியது. எந்த விஷயத்தை எதிர்பார்க்கிறோமோ எதிர்பார்த்த விஷயங்களில் ஏமாற்றங்களை கொடுத்து எதிர்பாராத அதிரடி மாற்றங்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்பில் அதிகமாகவே இருந்துகிட்டு இருக்கும். சந்திர பகவான் வந்து மிதுனத்தில் இருக்கிறதுனால பொதுவாகவே தமிழ் புத்தாண்டில் மிதுன ராசியில் சந்திர பகவான் இருந்தார்னு வைங்களே, அந்த வகையில் மிகையான யோகத்தை கொடுக்கணும், தொகையான லாபத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறது பொதுவான விதியாக இருந்துகிட்டு இருக்குது. தமிழ் புத்தாண்டில் ராகு பகவான் மீன ராசியில் இருக்கிறதுனால பங்கு சந்தையில் உள்ளவங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றங்கள் கிடைக்கக்கூடியது. ஏஜென்சி சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு எதிர்பாராத மாற்றங்கள் கிடைக்கக்கூடியது. அதே மாதிரி பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருவாரியான நன்மைகள். எதனால் பெண்களுக்கு அதிகபட்ச நன்மைகள் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிர பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார். அதாவது குரோதி வருட தமிழ் புத்தாண்டு ஆரம்பத்தில் சுக்கிர பகவான் மீன ராசியில் உச்சம் பெற்றிருக்கிறதுனால பெண்களுக்கு இருக்கக்கூடிய தேவையில்லாத அச்சங்கள் விலகக்கூடிய, எந்த ஒரு சூழலிலும் எந்த இடத்திலும் தனக்குன்னு ஒரு முதன்மை கிடைக்கக்கூடிய, எந்த ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்மையை உண்மையாக மதிக்கக்கூடிய ஒரு அம்சங்கள் இந்த தமிழ் புத்தாண்டில் வந்து அதிகமாக வந்துட்டு இருக்கும் அப்படிங்கிறத உறுதியாகவே நம்பலாம். அதே மாதிரி வந்து மந்திரியாக இருக்கக்கூடிய சனி பகவான் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்று இருக்கிறதுனால ஆலோசனைகள் அப்படிங்கிறது அடுத்தவங்க ஆலோசனை மதிக்கிறது அப்படிங்கிறத விட தனக்கே வந்து பார்த்திங்கன்னா சுய புக்தி அப்படி சம்மந்தப்பட்ட விஷயங்களில், சொந்த ஆலோசனை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எந்த நேரத்தில் எந்த முடிவு எடுக்கணுங்கிற விஷயத்தில் வந்து உறுதியாக ஒரு பண்பட்ட அனுபவம் கிடைக்கக்கூடிய பாக்கியங்களும் இந்த வருஷம் அதிகமாக வந்துட்டு இருக்கும். எண்ணெய் வித்துக்கள் வந்து மிகப்பெரிய அளவுக்கு இருந்துகிட்டு இருக்கும். ஏற்றுமதி வாய்ப்புகள் மிகப்பெரிய அளவுக்கு இருந்துகிட்டு இருக்கும். மருத்துவ சம்மந்தப்பட்ட விஷயங்களில் புதிய புதிய மருந்துகள் தயாரிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக வந்துட்டு இருக்கும். பொதுவாகவே செவ்வாய் பகவானும் சனி பகவானும் சேர்ந்து இருக்கிறதுனால சித்த மருத்துவ சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு மொத்த பலன் கிடைக்கக்கூடிய சித்தா மருத்துவம் அப்படிங்கிறது இந்தியாவில் வந்து மிகப்பெரிய பிரபல்யம் அடையக்கூடிய, வெளிநாடுகளில் வந்து அதிசயமாக ஆச்சரியமாக பார்க்கக்கூடிய அம்சங்களை இந்த செவ்வாய் பகவானும் சனி பகவானும் சேர்ந்து கொடுக்கக்கூடிய பாக்கியம் இருந்துகிட்டு இருக்கும். ஆக இந்த தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏனைய எல்லோருக்குமே ஏதாவது ஒரு வகையில் ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய, உண்மையான உழைப்பு அப்படிங்கிற அமைப்பில் உள்ளவர்களுக்கு நன்மையான மதிப்புகளை கொடுக்கக்கூடிய, நாலா பக்கமும் நன்மைகளை வந்து பெருக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் இந்த தமிழ் புத்தாண்டு இருந்துகிட்டு இருக்குது. இருந்தாலும் சின்ன சின்ன நோய் தொற்றுகள் வரக்கூடிய, மருத்துவ சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து உடல் நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக செலவுகள் அதிகரிக்கக்கூடிய, கணவன் மனைவியிடையே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கருத்து வேறுபாடு அப்படிங்கிறத விட கணவன் மனைவி பிரியக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய காலமாக இருக்கிறதுனால பண்பாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை படிப்பு என்ற விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி கல்விக்கு அதிபதி புதன் பகவான் இந்த வருஷத்தில் நீச்சம் பெற்று இருக்கிறதுனால மாணவர்களுக்கு படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை பிடிப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவாக தான் இருந்துகிட்டு இருக்கும். அதாவது கடமைக்கு படிக்கிறோம், இல்லை வந்து கௌரவத்துக்காக பாஸ் பண்ணால் போதும், நம்ம வந்து முதல் மதிப்பெண் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அல்லது முதல் நிலைக்கு வரணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வந்து மாணவர்களுக்கு குறைவாக தான் இருந்துட்டு இருக்கும். எதனால் கல்விக்கு அதிபதி கலைகளுக்கு அதிபதி புதன் பகவான் நீச்சமாக இருக்கிறதுனால கலைத்துறையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது எவ்வளவோ கஷ்டப்பட்டு எவ்வளவோ திறமைகளை வச்சுட்டு இருக்கிற நிறைய பேர் வந்து பின்தங்கி இருக்கக்கூடியது, திறமையே இல்லாதவங்கெல்லாம் வந்து திடீர்னு வந்து முன்னுக்கு வரக்கூடிய பிரபல்யமாகக்கூடிய ஒரு சூழல். திறமை உள்ளவங்களுக்கு பிராபலம், திறமை இல்லாதவங்களுக்கு பிரபல்யம் கிடைக்கக்கூடிய எதிர்மறையான சூழலை இந்த கலைகளுக்கு அதிபதி புதன் பகவான் நீச்சம் பெற்றிருக்கிறனால கொடுப்பார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்க உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு வந்து ஏதாவது ஒரு வகையில் ஏற்றங்கள் கிடைக்கக்கூடியது, சொந்த வீடு வாங்கக்கூடிய கனவுகள் பலிதமாகிறது, இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கும். ஏற்கனவே சொந்த வீடு விவசாய நிலம் வச்சுக்கிறவங்களுக்கு கௌரவம் அல்லது வந்து பண வசதி வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்துட்டு இருக்கும். மாடு கன்று சம்பந்தப்பட்ட விவசாயத்துறையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பட்டி பெருகி பால் பானை பொங்கும் சொல்லக்கூடிய அளவுக்கு அதில் ஓரளவு தன வருமானங்களையும் கௌரவங்களையும் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக வந்துட்டு இருக்கும். தேங்காய் சம்மந்தப்பட்டது, எண்ணெய் வித்துக்கள் சம்மந்தப்பட்டது, பெட்ரோல் டீசல் சம்மந்தப்பட்ட வகையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவு விலை ஏற்றம், அதாவது மக்கள் தாக்கு பிடிக்க முடியாத அளவுக்கு விலை ஏற்றம் ஏற்படக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருக்கும். போக்குவரத்து சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு தான் போன போக்கில் ஏதாவது ஒரு புதிய அம்சத்தை தொடக்கூடிய பாக்கியங்களும் இந்த தமிழ் புத்தாண்டு இருந்துட்டு இருக்கும். பொதுவாகவே தமிழ் புத்தாண்டு மருத்துவர்களுக்கு மகத்தான ஒரு ஆண்டாக அமையப் போகுது. பெண்களுக்கு உள்ளம் சந்தோஷப்படக்கூடிய சூழலை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக இருந்துட்டு இருக்க போகுது. ஆண்களை பொறுத்தளவுக்கு வந்து தன்னுடைய அதிகாரம் அப்படிங்கிறத விட அனுசரித்து போகக்கூடிய தன்மையை ஆங்காங்கே நிலைநிறுத்தக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு குரோதி வருடம் சிறப்பாகவே அமையும்.
Super sir. So இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா மழைக்கு பஞ்சம் இருக்காது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவத்துறை சிறந்திருக்கும்னு சொல்லிட்டீங்க, பெண்களுக்கு உகந்த வருடம்னு சொல்லிட்டீங்க. ஸோ இவ்வளோ பாசிட்டிவான விஷயத்த சொல்லி 2024 தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகுதுன்னு மக்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி சார். உங்ககிட்ட ஒரு முக்கியமான சந்தேகம் கேட்கணும்னு சொல்லி மக்கள் சார்பாக நான் வந்திருக்கேன். ஏன் உங்ககிட்ட இதை கேட்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை 18 வருஷமாக வந்து நம்மளோட மலேசியா, சிங்கப்பூர், ஸ்ரீலங்கா, கனடான்னு சொல்லி அவங்க பத்திரிக்கையில தினப்பலன், வாரப்பலன், மாத பலன்கள்லாம் எழுதிட்டு இருக்கீங்க. ஏன் இதை நான் வந்து குறிப்பிட்டு சொல்கிறேன்னா வந்து டைம் ஃப்ரேம் மாறும். நம்ம ஊரில் டைம் வேறு, அவங்க ஊரில் டைம் வேறு. ஸோ ஒரு ஒரு ஊருக்கும் கணிச்சு ஒரு வருஷம் இல்லை 18 வருஷமாக எழுதிட்டு இருக்கீங்க. அப்படி ஒரு நம்பிக்கை தரமான ஆளாக தான் நீங்கள் இருப்பீங்க, எக்ஸ்பீரியன்ஸான பர்சனாக இருப்பீங்க. ஸோ உங்ககிட்ட கேட்குறதா கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொது பலன்கள் சொல்லும் போது வந்து ஒரு ஒரு ராசிக்கும் சொல்லும் போது நீங்கள் சொல்கிற விஷயங்கள் 90% மக்களுக்கு கரெக்டாக அமைஞ்சிரும். உங்களுக்கு இந்த வருஷம் இந்த யோகம் இருக்குன்னா அந்த யோகம் இருக்கும். ஆனால் அதில் ஒரு 10% மக்களுக்கு அது இருக்காது. அவங்க வந்து இவங்களுக்கு நடந்துச்சு அதே ராசி தான், ஆனால் நானும் அந்த ராசி தான், எனக்கு அது நடக்கலையே, நீங்கள் சொன்னது எனக்கு பலிக்கலையே அப்படின்னு சொல்லி கமெண்ட்லாம் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? அது ஏன் அவங்களுக்கு நடக்கலன்ற காரணம் சொல்லுங்களேன்.
இல்லை, இது வந்து பொதுவான பதில் அப்படிங்கிறத விட நம்ம ராஜயோகம் கமெண்ட்ஸ்லேயே நிறைய பேர் கேட்பாங்க. அதாவது ஒரு சில பேர் கேட்குறது வந்து, சார் நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க, எனக்கு இதுவரை நடக்கலை, ஏன் நடக்கலை அப்படின்னு ஆதங்கமாக கேட்பாங்க.
ஆ.
என்னோடய ராசியை கொஞ்சம் ஆழ்ந்து பார்த்து சொல்லுங்க அப்படின்னு கேட்பாங்க.
ம்.
ராசி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாட்டுக்கும் வந்து ஜாதகமே மாறுபடுது. இந்தியாவுக்கு ஒரு ராசி பலன், கடகராசியை சேர்ந்தவங்க, சிம்ம ராசியை சேர்ந்தவங்க, கன்னிராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்தியாவில் ஒரு பலன் அப்படின்னா அதுவே கனடாவில் வந்து மாறுபடும். அதே கன்னிராசியை சேர்ந்தவங்களுக்கு பலன் மாறுபடும்.
ஓ.
அதே மாதிரி இங்கே வந்து இந்தியாவில் மேசராசியை சேர்ந்தவங்களுக்கு ஒரு பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா மலேசியாவில் மேசராசியை சேர்ந்தவங்க அந்த தேதியில் அந்த நாளில் பலன் மாறுபடுது அப்படிங்கிறது தான் அந்த திதிக்குண்டான விதியாக இருந்துட்டு இருக்குது. இவ்வளவெல்லாம் கணிக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கைக்கு நடக்கக்கூடிய சொல்லக்கூடிய விஷயங்களில் வந்து அந்த செய்தியில் எந்த விதமான மாறுபாடும் இருக்காது அப்படிங்கிறது ஆணித்தரமான உண்மை. இருந்தாலும் சில பேருக்கு எனக்கு இது நடக்கலையே அப்படின்னு ஆதங்கமாக, ஏன்னா நம்ம நிகழ்ச்சியை பார்க்குறவங்க 50 வருஷம் 60 வருஷம் பெரியவங்க பார்க்குறாங்க அப்படிங்கிறத விட சின்ன வயசில் உள்ளவங்க, அதாவது 7வது 8வது படிக்கக்கூடிய சிறுவர் சிறுமி கூட நம்ம நிகழ்ச்சியை பார்த்துட்டு நிறைய கேள்வி கேட்டிருக்கீங்க அப்படிங்கிறது வந்து மகிழ்ச்சிகரமான ஒரு விஷயமா வந்துட்டு இருக்குது. அந்த வகையில் ஒரு சில பேருக்கு ராசிப்படி சொல்லக்கூடிய கோச்சாரப்படி சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் கொஞ்சம் நடக்காமல் போகிறதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, ராசி அப்படிங்கிற கோச்சாரத்தை எடுக்கும் பொழுது இந்த ராசிக்கு இந்த கோச்சாரப்படி கிரகங்களுக்கு இருக்கும் பொழுது எந்தெந்த மாதிரியான பலன் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம நிகழ்ச்சியில் சொல்கிறோம் இல்லையா? நிகழ்ச்சியில் சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களும் அத்தனை பலன்களும் நிச்சயமாக, அதாவது அச்சு பெறலாமல் அப்பழுக்கு இல்லாமல் நிச்சயமாக பலிதமாகும் அப்படிங்கிறது உண்மை. இருந்தாலும் ஏன் வந்து ஒரு சில பேருக்கு பலிதம் ஆகலை, நடக்கலை அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ராசியை மையமாக கொண்டு இந்த ராசிக்கு ரிஷப ராசிக்கு இந்த பலன் அப்படின்னா ரிஷப ராசியை சேர்ந்த ரிஷப ராசிக்கு இந்த பலன் கண்டிப்பாக நடக்கும், அதில் மாற்றம் இல்லை. ஆனால் ரிஷப ராசியில் வந்து பல கோடி பேர் இருப்பாங்க இல்லையா? பல கோடி பேர்களுக்கு ரிஷப ராசி அப்படிங்கிறது வந்து ஒருவருக்கு மட்டுமல்ல பல கோடி பேருக்கு இருக்கும்.
அதே மாதிரி நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒரு நட்சத்திரம் வந்து பல கோடி பேருக்கு இருந்துகிட்டு இருக்கும். லக்கணம் அப்படிங்கிறது ஒரே லக்கணம் பல கோடி பேருக்கு இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் ஜாதகம் அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகம் இன்னொருவருக்கு வாரவே வாராது. அப்போ இந்த மாதிரி நன்மைகள் சொல்லும் பொழுது அந்த நன்மைகள் நடக்குது அப்படின்னா சந்தோஷப்பட்டுக்கலாம். அப்படி ஒரு கால் நடக்க முடியாத ஜாதகத்துக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ராசியை மட்டுமே மையமாக இல்லாமல் உங்கள் ஜாதகத்தை பார்த்து ஜாதகத்தில் ஏதாவது தோஷம் வந்தது அப்படின்னா இந்த நிகழ்ச்சியில் சொல்லக்கூடிய சந்தோஷம் அப்படிங்கிற உண்மை உங்களுக்கு நடக்காமல் வந்துட்டு இருக்கும். அப்போ தோஷம் அப்படிங்கிற மூன்று எழுத்தை வந்து நீங்கள் விளக்குவதற்காக நீக்குவதற்காக எந்த வழிபாடு எந்த மாதிரியான பரிகாரம் அப்படிங்கிற விஷயத்தை சரியான வகையில் செஞ்சீங்க அப்படின்னா முறையான ஒரு முன்னேற்றம் யாராக இருந்தாலும் கிடைக்கும் அப்படிங்கிறது. கடவுளாகவே இருந்தால் கூட, எந்த மனுஷனாக இருந்தால் கூட, எந்த ஜாதகமாக இருந்தால் கூட அந்த ஜாதகத்தில் சொந்த யோகம் அப்படிங்கிறது நிச்சயமாக வச்சிருப்பாரு, வச்சுத்தான் ஆகணும். அதுவும் கடவுளுக்கு ஒரு விதி. அந்த வகையில் உங்கள் ஜாதகத்தில் வந்து யாராக இருந்தாலும், நீங்கள் அரசனாக இருந்தாலும் ஆண்டியாக இருந்தாலும் யோகம் அப்படிங்கிறது இருக்கும். அந்த யோகம் எந்த வயசில் வருது, அந்த யோகம் எந்த மாதிரி வருது, அது எத்தனை வருஷத்துக்கு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை ஆணித்தரமாக அப்பழுக்கு இல்லாமல் தெரிந்து கொள்ளக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு உங்கள் சொந்த ஜாதகத்துடைய சிறப்பு.
ரொம்ப நன்றி சார். கண்டிப்பா இந்த சந்தேகம் எனக்குள்ளேயுமே ஆக்சுவலி இருந்தது. ஏன்னா வந்து நீங்க சொல்றதுல வந்து பாத்தீங்கன்னா, நீங்க இல்ல, எங்க பார்த்தாலுமே வந்து அவங்க சொல்றது ஒரு 90% நடக்கும், ஒரு 10% நடக்காது. இதெல்லாம் நடந்துச்சு அப்ப இதுவும் நடக்கும், நான் ரொம்ப கான்ஃபிடென்ட்டா இருந்தேன், இது நடக்கலையே அப்படின்ற மாதிரி நானும் ஃபீல் பண்ணியிருக்கேன். நீங்க சொன்னக்கப்புறம் தான் தெரியும் மலேசியால இருக்க மேஷராசிக்கு வேற பலனும் நம்ம சென்னையில இருக்க மேஷராசிக்கு வேற பலன். ஏன்னா நம்ம சொந்தக்காரங்களாம் வெளியூர்ல இருந்துட்டு என்னோட ஜாதகத்தை பார்த்துட்டு சொல்லுங்கன்னு என்கிட்ட இங்க இருந்து கேட்டு சொல்லியிருக்காங்க. அப்ப நான் சொன்னது எதுவும் பலிக்கலைங்கிறதுக்கு காரணம் இதான் தெரிஞ்சிருச்சு. ரொம்ப நன்றி சார். பல பேரோட சந்தேகத்துக்கான தெளிவான பதில் நீங்க கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
ஸோ நேயர்களே, கண்டிப்பா இன்னைக்கு நம்மளோட ராஜயோகம் நிகழ்ச்சியில இந்த தகவல் உங்க எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். ஸோ சார் சொன்ன மாதிரி ஊருக்கு ஏற்ற மாதிரியும் சரி, உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரியும் சரி பலன்கள் மாறுபடும். ஸோ அதனால குழப்பிக்க வேண்டாம். தெளிவான பதில் கிடைக்கணும், தெளிவான பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னா உங்களோட தெளிவான ஜாதகத்தோட வந்தீங்கன்னா அதுக்கான பதில்கள் கிடைக்கும். என்ன நேயர்களே, இன்னைக்கு நம்மளோட ராஜயோகம்ல வந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறோம். ஸோ உங்களுக்கு உங்களோட சொந்த ஜாதகத்தை வந்து பார்க்கணும் அப்படின்ற விருப்பம் இருந்தா நீங்க கீழே வர ஸ்க்ரால் ஆயிட்டு இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்து பார்க்கலாம். அந்த நம்பர் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டும்தான். அது போக உங்களுக்கு சொந்த கேள்விகள் இருக்கலாம், பொது கேள்விகள் இருக்கலாம். அந்த கேள்விகளுக்கான பதில்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராஜயோகம் டிவியில ஏறத்தாழ 7500 வீடியோக்கள் நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம். பல கேள்விகளுக்கான பதில்கள் அதில் இருக்கு. ஸோ உங்கள் சொந்த கேள்விகளுக்கும் பொது கேள்விகளுக்கான பதில்களும் நிச்சயம் அதில் இருக்கும். ஸோ ராஜயோகம் யூடியூப் டிவியை போய் பார்த்தீங்கன்னா பதில்கள் தானாக கிடைக்க போகுது. ஸோ மீண்டும் சொல்கிறேன், உங்களுக்கு வந்து நம்ம சொந்த ஜாதகத்தை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தால், விருப்பம் இருந்தால் கீழே ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். அந்த நம்பர் அப்பாயின்மெண்ட்டுகளுக்கு மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் ஆன்லைன்லையும் நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் வேணால் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கும் நீங்கள் அந்த நம்பர் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மறுபடியும் ரிப்பீட் பண்ணுறேன், கீழே வர நம்பர் உங்களோட அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு மாத்திரம்தான்.